Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் ரோகிணி இருந்துட்டு, உங்கள் அம்மா அடிக்கிறாங்க, நீ நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல, நீ மட்டும் பேசினது எல்லாமே சரியா இருக்கா? நீ பேசின பேச்சுக்கு அந்த முத்துவும் மீனாவும் நின்று பார்த்து சிரிக்கிறாங்க, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கு தெரியுமா? எல்லாரும் பேசுறத விடு, ஆனால் நீயே என்னை இப்படி பேசிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் ரோகிணி கிட்ட கேட்கவும், உங்கள் அம்மா அடித்தாங்க, அதை நீ என்னன்னு கேட்க மாட்ட, எதுக்குன்னு கேட்க மாட்ட, ஆனால் நீ பண்ணுறது எல்லாத்துக்கும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கணுமா? எப்போவுமே நான் உனக்காக மட்டும்தான் ஒவ்வொன்றும் யோசிச்சு செய் செய்கிறேன். ஆனால் நீ என்னடனா என்ன அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கல, ஏன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. ரோகிணி எனக்காக செஞ்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கூட நீ பேசலல்ல, இதுக்கு மேலே நான் எதுக்காக இங்கே இருக்கணும்? எங்கே ரோகிணி போகிற? பாசம் இல்லாத இடத்துல, லவ் இல்லாத ஒரு இடத்துல நான் எதுக்காக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கே இப்போதான் சந்தேகம் வருது, நீ உண்மையாகவே மலேசியாவிலிருந்து இங்கே வந்த பொண்ணு தானா, இல்லை இதுலேயும் நீ நிறையா பொய் சொல்லியிருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க ரோகிணி இருந்துட்டு எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, மனோஜ் இவ எங்கடா போறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவளுக்கு இங்கே இருக்க பிடிக்கலையாமா, அதனால தான் ரோகிணி கிளம்பி போகிறான். நீங்களும் அடித்தது தப்பு தானே, அவனை இஷ்டத்துக்கும் பேசுவா, நாங்கள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமா, நான் எதுவுமே செய்யலைன்னு வேற சொல்லிட்டு இருக்கா. எனக்கு இவ மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இவ உண்மையாகவே மலேசியாவிலேருந்து வந்தவதானா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட.